ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சதே இன்ஸ்டாகிராம்ல தான்.
ஓ! உங்கள்ட்ட சொல்லலையா?
டூ நான் அப்போ ஷெட்யூல்லயே இல்லையே. ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருந்தா ஓகே.
ஓகே.
எனக்கு இன்ஸ்டால அப்லோட் பண்ணாங்க. அந்த recreation video, Remo recreation video upload பண்ணாங்க.
ஆ அந்த ஒயிட் Dress போட்டு. ஆ.
ஆ அது அப்லோட் இந்த கன்டென்ட் எப்போ நடந்துச்சு? இவங்க இது எப்போ நடந்துச்சு? அதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாக்கே. எப்போ நடந்துச்சு? எப்போ கேட்கலான்னு போனா ஒண்ணு அவ நான் எனக்கு ஷூட்டிங் இருக்கிற அன்னைக்கு அவருக்கு இருக்காது. அவருக்கு இருக்கிற அன்னைக்கு எனக்கு இருக்காது. ஸோ கேட்கல. அது இப்படியே போயிடுச்சு. அப்புறம் அவர் இன்விடேஷன் கொடுத்தாரு. மேரேஜ் போனோம். அது ஒரு very cute couple, very cute couple. ஆனால் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சது இன்ஸ்டாகிராமில் தான் தெரிஞ்சது எனக்கு.
ஓகே. அப்ப நீங்க போயிட்டு கேட்கலையா? ஏன் இன்ஸ்டாகிராம் மூலியமா தெரியுது? நீங்களே சொல்லிருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணியிருக்கலாம். அந்த மாரி யாராவது கேட்டீங்களா?
ஏங்க அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குங்க. அதுல எப்படி இவ- எல்லாருக்கும் இது பண்ணணும்? செட்டில் போறப்போ பேசுறதுனா ஓகே. பட் அவருக்கு ஷெட்யூல் கம்ப்ளீட்லி வேற, எனக்கும் ஷெட்யூல் கம்ப்ளீட்லி வேற. ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் ஷெட்யூல் வரதே ரொம்ப ரேரு தான்.
அதிசயம். ஓகே.
ரொம்ப ரேராக தான் ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் ஷெட்யூலே வரும். ஸோ அப்போ வரப்போ வந்து நம்ம வந்து ஒர்க்கை பற்றி பேசுவோமா, அண்ணா எனக்கு இதை கற்றுக் கொடுங்கன்னு கேட்போமா, இல்லை இதை பற்றி கேட்போமா?